தமிழக பாஜகவின் மாநில செயற்குழு கூட்டம் நேற்று ஆகஸ்ட் மாதம் 24 தேதி காலை 10.30 மணிக்கு சென்னை பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் முனைவர் திரு எல் முருகன் அவர்கள் தலைமையில் தொடங்கி நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் குத்துவிளக்கேற்றி கடவுளை வழிபட்டு கூட்டத்தை தொடங்கினர். இந்த செயற்குழு கூட்டம் மாநில தலைவராக முனைவர் திரு எல் முருகன் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நடைபெறும் முதல் செயற்கூட்டமாகும். மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று மாநில தலைவர் முனைவர் திரு எல் முருகன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். அப்போது தமிழகத்தில் தினமும் ஆயிரக்கணக்கானோர் பாஜகவில் இணைந்து வருவதாகவும், பாஜகவிற்கு சிறந்த எதிர்காலம் உருவாகி வருவதாகவும், வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜகவினர் இந்த முறை சட்டசபை செல்வார்கள் என்றும் நம்பிக்கையுடன் கூறினார். மாநில பாஜக பிரமுகர்களும் பல்வேறு கருத்துக்களை பேசினர். பின்னர் பாஜக தேசிய தலைவர் JP Nadda டெல்லியில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் சிறப்புரை ஆற்றினார். அப்போது தமிழக பொறுப்பாளரும் தேசிய பொதுச் செயலாளருமான முரளிதர ராவ் தமிழக பாஜக சார்பில் JP நட்டாவுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். அகில இந்திய தலைவர் JP Nadda அவர்களின் உரையை தமிழில் மொழிபெயர்த்தார் துணைத் தலைவர் KS Narendran அவர்கள். கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் இல கணேசன், துணைத் தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், VP Duraisamy, MN Raja, அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், பொதுச் செயலாளர்கள் KT Raghavan, மாநில துணைத் தலைவர் திரு எம் சக்கரவர்த்தி, கரு நாகராஜன் மற்றும் நடிகை நமிதா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Pon Radhakrishnan, CP Radhakrishnan, H Raja உள்ளிட்டோர் காணொலி காட்சி மூலம் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மதசார்பின்மை என்பது இந்துக்களை தவிர பிற மதங்களின் மீது அக்கறை காட்டுவது என்பதும், இந்துக்களின் மீது இந்து வழிபாட்டின் மீதும் களங்கம் கற்பித்து கொச்சைப்படுத்துவது என்றும், இந்த விஷயத்தில் திமுகவும் காங்கிரசும் ஒரு சேர செயல்பட்டு வருகிறது. எனவே போலி மதசார்பின்மையோடு தெய்வீகத்திற்கு விரோதமாகவும் தேசத்தின் வளர்ச்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் திமுகவின் போக்கை சுட்டிக்காட்டி இந்த செயற்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது உட்பட 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.